ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே உங்ககிட்ட நிறையவே இருக்கும். யாரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். எல்லாருமே கொஞ்சம் ஏமாத்திடுவாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தா முன் கோபக்காரங்க, காரணம் இல்லாமல் கோபப்படக்கூடியங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப எளிதாக நம்பிடுவாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ஆமாம் உண்மையா அப்படியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த அளவுக்கு கோபம் வரும். எல்லாருமே அவங்கள எளிதாக ஏமாத்திடுறதுனாலேயே நிறைய கோபம் வரக்கூடியவங்களாக நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. யாராவது புகழ்ந்து பேசினாங்க அப்படின்னா உடனடியாக மயங்கக்கூடியவங்களாக நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ எதுலையாவது முதலீடு செய்துட்டாங்க அப்படின்னா கடுமையாக உழைக்கக்கூடியங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை எப்பயுமே பாராட்டி தான் வேலை வாங்க முடியும். மிரட்டி வேலை வாங்கணும்னு நினச்சிங்க கண்டிப்பாக நீங்கள் தோற்று தான் போயிடுவீங்க. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அன்பாக சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அன்பு இல்லாமல் அதிகாரமாக சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த மாதத்துலையாவது உங்களுடைய நிதி நிலைமை சரியாக போகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் 7 நாள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரமே உங்களுக்கு ஒரு கலவை நிறைந்த வாரமாக தான் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது என்றாலும் எதிர்பார்த்த அளவு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க, நாங்கள் கடினமான உழைப்பாளிங்க, நாங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பிலாம் நாங்கள் பிழைக்கல அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு இந்த டைமு திடீர்னு நீங்கள் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நின்றுட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனையை திடீர்னு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு முகம் தெரியாத ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. அவருடைய ஆதரவும் ஆதாயமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. எதிரிகளை மிக சுலபமாக வென்று விடுவீங்க இந்த டைமில். நீண்ட தூரம் பயணம் எங்கேயாவது செல்வதற்கான யோகம்லாம் நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஒரு சில பேர்லாம் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். திடீர்னு மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடற்பயிற்சி, யோகா போன்றவையெல்லாம் செய்வாங்க கும்பராசி அன்பர்களே. இதெல்லாம் செய்கிறதுனால மனதில் ஒரு அமைதி பிறக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு அமைதியும் நிம்மதியும் குறையிறதுக்கான வாய்ப்பு இந்த டைமில் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் யோகா போன்ற தியான பயிற்சிகள்லாம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அமைதியான சூழல் நிலவும் நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் ஒரு அற்புதம் நடக்க போகுது. என்னென்னா ராசியிலேயே சுக்கிரன் சஞ்சரிப்பதனால வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்திற்கு பிறகு சூரியன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே போல் புதன் வக்கரகம் அடைந்திருக்கும் இந்த காலத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மூத்த சகோதரர்களால் எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த டைமில் அவங்க கூட ஏதாவது ஒரு வாக்குவாதமும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த டைமில் அவங்கக்கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி எல்லா செயல்களையும் மட்டும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வரும். ஆனால் பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்பத்தில் உள்ளவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த டைம் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறவுகள் வகையிலோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் வகையிலோ ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெரிய பாதிப்பும் எதுவும் இருக்காது. அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே குறிப்பாக பணியில் இருக்கிறவங்க பணியாற்றும் போது கொஞ்சம் கவனக்குறைவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னல்களும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த டைமில் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யும்போது கொஞ்சம் கவனச்சிதறவெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வர இருக்குது. மிகப்பெரிய தொகையை அதன் மூலிமா உங்களால் ஈட்ட முடியும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட உயர் பதவி உயர்வு அல்லது அதிகாரம் நிறைந்த ஒரு பதவியோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதேமாதிரி சீருடை பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 10ஆம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் குரு இருப்பதனால வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலையில் உயர்வு அல்லது சம்பள உயர்வு இதெல்லாம் ஏதாவது கேட்டிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுடைய கடின உழைப்புக்கு இந்த டைமு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். நல்ல ஒரு வெகுமதி இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இந்த வாரத்தில் ஏற்படாது. திடீர்னு குடும்பத்தில் மட்டும் ஒரு சில செலவுகள் வரும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது மருத்துவ செலவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மருத்துவத்தில் முன்கூட்டியாக கொஞ்சம் மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. அதேமாதிரி உடற்பயிற்சி செய்கிறது நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி எங்கேயாவது பயணங்கள் செய்யும் போது சின்ன சின்ன அலைச்சல்கள், தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுனால மனநலத்தை கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா கிரகநிலை அந்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக இல்லை. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமாக இருந்தாலும் உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், கவனமாக இருங்க. ஏன்னா நம்மளோட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் சஞ்சாரிக்கும் காலத்தில் எந்த ஒரு இடத்துலையும் அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக பணிவாக நடந்துக்கிறதும் பணிவாக பேசுகிறதும் ரொம்பவும் நல்லது. புதன் வக்கரகம் அடையும் காலம் என்பதனால கடுமையாக பேசுவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்துலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி சின்ன சின்ன பிரச்சனையை இது ஏற்படுத்தலாம். கடுமையாக அதிகாரமாக பேசுகிறதுனால இது சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துங்க. திடீர்னு உடல் நலத்தெல்லாம் பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. இந்த டைமில் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் மிகவும் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு வரும். அதே மாதிரி வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக நீங்கள் வேலை செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனையும் நல்ல ஒரு பதவி உயர்வையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் என்பதனால நீங்கள் ஒவ்வொரு நாளுமே காலையில் எழுந்து காலை கடன்கள்லாம் முடித்துட்டு குளிச்சுட்டு நான் சூரிய பகவானை பார்த்து கைக்குப்பி வணங்கிட்டு சூரிய பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் போகிற ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. சிம்மராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. Thank you.